ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த ரீடிங்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, yes or no. நீங்கள் மனசில் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கிற விஷயம், நடக்கணும்னு எதிர்பார்க்குற ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா? Yes or no, universe என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். six of cups வந்திருக்கு. six of cups வந்து ஒரு நெகட்டிவ் இல்லாத ஒரு நம்பிக்கையை கொடுக்குற ஒரு கார்டு, ஓகேங்களா? இதில் வந்து ஒரு past energy, sweet memories, soul connection, wish fulfilment vibe, இது எல்லாமே இருக்கும். ஓகே, இது எல்லாத்தையுமே மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஸோ உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிருக்கிற விஷயம் நடக்குமா, yes or no, அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். six of cups வந்து பொதுவாகவே வந்து எஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு கார்டு. ஓகே, ஒரு பாசிட்டிவான கார்டு தான். நீங்கள் மனசில் ரொம்ப நாளாக லாங் டைமாக நினச்சி வச்சுருக்கிற ஒரு விஷயம், அது வந்து பாஸ்ட் லைஃப்பில், பாஸ்ட் விஷயங்களில், பாஸ்டில் தொடர்பு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கணும். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு எமோஷ்னல், டீப் எமோஷ்னல் வேல்யூ கொடுக்குற ஒரு விஷயம் அப்படின்னா அது நிச்சயமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத இந்த six of cups மூலயமா நமக்கு universe சொல்கிறாங்க. ஓகேங்களா? six of cups வந்து பாஸ்டில் இருந்த ஒரு விஷயம் வந்து திரும்பவும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருது அப்படிங்கிறத மீன் பண்ணுது. ஒரு past person, இல்லை ஒரு ஓல்டு ட்ரீம், இல்லை வந்து ஒரு குழந்தை மாதிரியான ஒரு பியோர் விஷ் ஒன்று ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா, யாராக இருந்தாலுமே அதுக்கு வந்து universe வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அந்த ஆசை நிறைவேறுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்கும் வந்து எஸ் அப்படிங்கிறது தான். உங்களோட விஷ் வந்து எமோஷ்னல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்கிறது. ஓகேங்களா? அது சடனாகவோ இல்லை கிராஜுவலாகவோ ஸ்மூத்தாகவோ வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ reunion, ஒரு ரிட்டன் எனர்ஜியையும் இந்த கார்டு மீன் பண்ணுது. ஸோ உங்கள் லைஃப்பில் வந்து யாராவது ரிட்டன் வரணும், இல்லை reunion நடக்கணும், ரீஸ்டோரேஷன் நடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து இந்த கார்டு பாசிட்டிவ் சைன். ஓகேங்களா? நீங்கள் நினச்ச விஷயம் வந்து மனசுக்குள்ளேருந்து வந்திருக்கு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்காமல் இருக்காது, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு universe வந்து உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு எஸ் சொல்கிற மாதிரியான ஒரு வைப் தான் இந்த six of cups. ஓகே, மனசார மனப்பூர்வமாக நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அது கண்டிப்பாக கிடச்சிரும். சரியான மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா, டவுட் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இன்னும் ஃபாஸ்ட்டாக மேனிஃபெஸ்ட் ஆகும். ஓகே, ஸோ நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு எஸ் அப்படின்னு universe பதில் சொல்கிறாங்க. ஓகே, கண்டிப்பாக அந்த விஷயம், நீங்கள் நினச்சிருக்கிற விஷயம் நடக்க போகுது, உங்களோட ஆசை நிறைவேற போகுது அப்படின்னு சொல்கிறாங்க universe. ஓகே, ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் டைம், பேஷன்ஸ் அண்ட் பிலீஃப் கண்டிப்பாக வேணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ரிசல்ட் ரொம்ப கிளியராக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? Thank you.